மக்களே மக்களே, நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னா பெருமாள் முடிக்கு ஆனைகட்டி போகிற வழியில் இருக்க பெருமாள் முடிக்கு. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஃபஸ்ட்டு தடாகம் தடாகம் வந்திருக்கிறோம். மக்களே, இது வந்து மாங்கரை செக் போஸ்ட்டு. அப்படியே பாருங்க, ஆனைகட்டி ரோட்டில் மலை ஏறிட்டு இருக்கிறோம். மாங்கரை செக் போஸ்ட் தாண்டி மலை ஏறிட்டு இருக்கிறோம். ரஜினி சாமி கும்பிட்டு கோயில். மக்களே, மெயின் ரோட்லேருந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இப்போ நுழைஞ்சிட்டோம். இதில் வந்து ஏழு கிலோமீட்டர் உள்ளே போகணுமாமா. அப்படியே இந்த ஃபாரஸ்ட் வழியில் வழியை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.
ரோடு அருமையான ரோடு. பாரதி எங்களுக்கு பின்னாடி வண்டி வந்துட்டு இருக்குங்க.
கோட்டை ஃபுல்லாக ஏறிட்டு இருக்கிறாங்க நமக்கு முன்னாடி. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நடக்க வேண்டியிருக்கு. பாருங்க, ஜனங்கள் அப்படியே ஏறிட்டு இருக்காங்க சார சாரையாக. நாங்களும் அப்படியே ஆரம்பிச்சிருக்கோங்க எங்கள் நடைப்பயணத்தை. காலையில் இப்போ ஒன்பதரை மணி. ரமணி சார் எங்கே ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் போகிறேன்னு போயிட்டாரு. ரமணி சார் எங்க காட்டுங்க, என்னாச்சு
மேல்முடி பெருமாள் முடி பெருமாள் கோவிலுக்கு இளப்பாரும் இடம்.
பாருங்க. இது வந்து செம்மங்கரை வில்லேஜு. இது அப்படியே சுற்றி பாருங்க, ஒரு கேரளா நமக்கு தெரியுது பூரா கேரளாங்க. ம் இங்கே காத்தாடி ஓடிட்டு இருந்துச்சு. ஓ, செம்மங்கரை வில்லேஜுங்க. அது மேலே ஏறி இப்போ மேலே வந்திருக்கிறோம். ஜனங்கள் அப்படியே மேலே வர்றாங்க. இது ஒரு ரெஸ்டிங் பாயிண்ட்டுங்க.
இப்போதான் பாரதி ஏறி வந்து கொண்டிருக்கிறார்.
ஹாய், நாங்கள் பெருமாள் முடிக்கு மலைக்கு வந்திருக்கிறோம்.
ஹாய் ஹாய். பெருமாள் முடி மலைக்கு வந்துட்டீங்க. அப்படியே நடங்க. எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது. வாங்க பின்னாடி
சூப்பராக இருக்கா? இதுதாங்க வழி. காட்டுக்குள்ளே பூர போகிறோம். இப்போ ஒரு பாறை ஏறி வந்திருக்கோம்.
பாறை ஏறி ஃபாரஸ்ட்டில் போகிறோம்.
இப்போ அடுத்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பூதுறோம். வழிகாட்டி நமது பாரதி அவர்கள் தான்.
வாங்க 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 வாங்க.
என்னை கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்ததே அவர் தாங்க. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாரு.
எனக்கே தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கேங்க. ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
ஏதானாலும் இவர் தாங்க பொறுப்பு. கூட்டிகிட்டு வந்து இந்த காட்டுக்குள்ளே விட்டுட்டாரு.
வாங்க, உள்ள நிறைய யானை இருக்குதாமா, கேட்போம்.
பாருங்க, ஒத்தையடி பாதைதா. யானைக்கு என்ன வருமானம் கூட தெரியல அங்கங்கே.
ஒரு தம்பி, நீங்கள் ஃபர்ஸ்ட் மலை ஏட்டிங்க, அடுத்து உங்களுக்கு பத்னா அப்படின்னாரு. இங்கே அப்படியே ஒரு நாலு எட்டு வச்சோடனே அந்த பிளாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நீங்க
சென்டர் ரமணி
பாரதி பாரதி எங்கே கூட்டிட்டு வந்து என்னை சிக்க வச்சிருக்காங்க.
இல்லை பிளாட்டாக இருக்குன்னா நீங்கள் போங்கண்ணா அப்படின்னு சொல்லி தம்பி சொன்னா மேலே இருந்து இறக்குற தம்பி. இது என்னடா நைன்டி டிகிரி மேலே இருக்கு போல இருக்கு.
நீங்க பிளாட் ஆகி
எனக்கு பின்னாடி எத்தனை கூட்டம் வந்துட்டு இருக்கிறீங்க.
ஏறும்போது இப்படி பிளாட் சொல்லி
இங்கே நிற்கிற கார்களை மட்டும் பாருங்க எவ்வளோ.
காரு, பைக்கு, அந்த ஊருக்குள்ளே மொத்தமே ஒரு இருபது வீடு தான் இருக்கும் போல் இருக்கு. இது வந்து செம்மங்கரை. இங்கே ரோடு தெரியுதுங்களா? இங்கேருந்து இது வழியாக ஏறு ஏழு கிலோமீட்டர் நம்ம வண்டியில் வந்து இந்த ஊரை சேர்ந்து. ஏன் எங்கேயா கூட்டிகிட்டு வந்துருக்கிறீங்க? எங்கேயா கூட்டிகிட்டு வந்துருக்கிறீங்க? இங்கே ஒரு ஆள் காட்டா காட்டுது, அங்கே ஜனங்க போயிட்டு இருக்கிறாங்க. எங்கடா சாமி கும்பிடுறதுன்னு கேட்டா, சாமி கும்பிட எங்கே போகணும்னு கேட்டா, இங்கே பாருங்க தெரியுதுங்களா? அங்கே ஒரு மலை. இதுதாங்க நம்ம போக வேண்டிய இடம். இங்கே தான் பெருமாள் இருக்காரம்மா.
மலை மேலே முக்கால்வாசி தரத்துக்கு வந்துட்டோம். இது ஒரு மட்டமான இடம். மட்டமான அந்த மட்டமான இடம் இல்லைங்க, சமமான இடம்னு சொல்ல வந்தேன். தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, இது சமமான இடம்னு சொல்ல வந்தேன்.
அங்கே ஜனங்க ஏறது
நாங்கள் ஏற வேண்டிய மலை அதுதாங்க. அங்கே தான் போகணும்.
ஜனங்க ஏறது தெரியுதுங்களாங்க?
ஏதாவது ஆளுங்க நடமாட்டம் தெரியுதுங்களா கண்ணுக்கு?
அட தம்பி, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? இதே ஊரா? என்ன ஊர் பேரு? சேம் சேம்புக்கரை. இப்போ எத்தனை படிக்கிறீங்களா? எயித்து படிக்க. நீ தம்பி? சிக்ஸ்த்து ஆவா? என்ன வாரம் வாரம் வருவீங்களா இந்த மலைக்கு? புரட்டாசியில் மட்டும் வாரம். புல்வெளியில் மலை மேலே ஃப்ளாட்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு பையன் சொன்னான்னு நம்பி ஏறுனா அது எங்கடானா போய்கொண்டே இருக்கிறது. மக்களே மக்களே மக்களே, அந்த மலை உச்சியில் ஒரு பாறை தெரியுதுங்களா? ஒரு பா ஒரு கவுட்டி பாறை மாதிரி தெரியுதுங்களாமாங்க. அங்கே தான் போகணுமாமாங்க. இந்த ஜனங்கள்லாம் அதை நம்பி போயிட்டுருக்குது. அப்பா மக்களே, இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். சும்மா புல்வெளி ஜம்முன்னு இருக்குதுங்க. ஜனங்கள் ஏறது அப்படியே தெரியுதான்னு மட்டும் பாருங்கள். உங்களுக்கு லைட் வெளிச்சம் பத்தலன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தான் இருக்குது. ஜனங்க ஏறது ஏதாவது தெரியுதான்னு மட்டும் பாருங்கள். ஒன்றும் தெரிய மாட்டேதா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவாயிரம் மட்டும் தான் தெரியுது. அந்த மேலே அவ்வளோ ஹைட்டு ஏறாங்க. அந்த மேலே பாறை உச்சி போகணும். ஆனால் இடம் அட்டகாசங்க. ஆ அடுத்த வாரம் எல்லாரும் வந்துருங்க. சரியான சூப்பரான லொக்கேஷனுங்க. இடம் நல்லா அருமையாக இருக்குது. ஆமாம், காட்டெருமை யானை எல்லாம் தங்குற இடமா இருக்குது. பாருங்க, சும்மா அப்படியே சும்மா ஜம்முன்னு இருக்குது. ஜனங்க நடந்து வர்றாங்க. அருமையான ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி இருக்குங்க. நம்ம கடந்து வந்த பாதை பாருங்க. அந்த பாறையில் ஆரம்பிச்சு இப்படி வந்து இப்படி வந்து இங்கே வந்து சேர்ந்துருக்குறோம். இதுக்கப்புறம் இப்படியே இந்த மலை உச்சி வரைக்கும் போகணும்.
இதுதாங்க கடைசி மலை. ஸ்டார்டிங் ஏற போகிறோம் கடைசி மலை. ஓகே ஓகே, அடுத்தது ஏறிடலாம், போயிடலாமா?
வாங்க, இந்த மலை உச்சி வரைக்கும் போனோம்னா பெருமாளை தரிசிச்சுட்டு வந்துடலாம். பெருமாள் இந்த மலை உச்சியில் தான் இருக்காரம்மா.
ஓகே.
தெரியுதுங்களா? அங்கே பாருங்க.
எல்லாம் டீ குடிக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோன்னு பாருங்க. மேல் பெருமாள் முடிக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்கோம். வாங்க டீ குடிப்போம்.
பெருமாள் டீ இந்தாங்க, வாங்க டீ, லெமன் டீ.
சார் நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் வீட்டிலேருந்தே டீயை பார்த்தீங்களா, சுற்றி லெமன் கிராஸ் இருக்கா?
இங்க பாருங்க, லெமன் செடி பின்னாடி இருக்கு, பறிச்சு அதை எப்படி பறிச்சு டீயை வச்சு குடிச்சிட்டு இருக்கோம்.
லெமன் கிராஸ் கடிச்சு ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டோம். ஃப்ளாஸ்கில் ஊற்றி கொண்டு வந்துட்டோம்.
ஆமாம்,
சுற்றி பாருங்க, எங்களை சுற்றி அத்தனை ஜனங்கள் அப்படியே போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்கன்னு.
ஆர்டர் பண்ணுங்க.
ஆமாம்,
வரும்போது லெமன் கிராஸ் செடி பிடிங்கிட்டு வந்துடுறோம். டீ வீட்லயே வச்சுக்கிறோம்.
லெமன் டீ வேணுமா? வாங்க டீ குடிக்கலாம். அங்கே தெரியுது பாருங்க. ஆ, அந்த தாங்க இவர் தாங்க, இதுதாங்க பெருமாள் இருக்கிற அங்கே ஜனத்தை பாருங்க. ஆ ரமணி வா, இது என்ன ஊர்? இது வெஸ்ட்டுக்கு நடுவில் ஊர். ஆ, லெமன் கிராஸ் வாசம் சூப்பராக இருக்குது. ஏய் சூப்பராக இது வாசம் தனியாக அது.
இதா
ஆ, அள்ளி கூட வாசம் இல்லை, சூப்பராக இருக்குது.
இது வாசனை இல்லை,
ஏ சொன்னியாதுப்பா. பெருமாளுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் ஐயா. ஒரு வழியாக பெருமாளுக்கு பக்கமே வந்துட்டோம்.
இது நம்ம கண்ணுக்கு இல்லாத இவ்வளோ பெரிய கல்.
ஒரே பாறை மேகம் பாரு, அப்படியே தொங்குது.
கருப்பா மாறி.
அப்பா பெருமாள், அப்பா ஒரே பாறை. இதான் பெருமாள். ஓ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ஆ போதுங்க போதுங்க.
நான் சங்கு
கோவிந்தோ.
கோவிந்தோ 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 நடங்க நடங்க. ஆ, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எட்டி பாத்தீங்கன்னா டீலோ பாருங்க. இதுதாங்க பஸ் டீலோ. இங்க இருந்து உழுந்தோம்னா சந்து கொந்துல ஒண்ணும் தெரியாது, சல்லி எலும்புக்கும் கூட தேராது, அவ்வளவுதான் இருக்கு. இங்கதான் நாங்க உட்காந்துட்டு கோயில போயிட்டு இருக்கோம் மக்களே. இங்க பின்னாடி பாரதி எங்க வந்துருக்காரு பாருங்க மக்களே. இந்த சந்துல எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கோம்.
ஏங்க உண்மையாவே அவ்வளோ வச்சுட்டீங்க.
வண்டி போட்டு பாத்தீங்களா, சுத்தி சுத்தி போயிட்டு இருக்கோம். சுத்தி சுத்தி ஏமாந்து இந்த பக்கம் கை ஊனிடாதீங்க, எலும்புக்கு செல்லு எலும்பு தேடாது, போயிடணும். ஆ நடங்க நடங்க நடங்க, அப்படியே நடங்க. போலாம் போலாம் போலாம்.